அப்பூதியடிகள் நாயனார் சோழ நாட்டில் திருவையாறு அருகே திங்களூர் எனும் ஊரில் வாழ்ந்து வந்தார். இவர் திருநாவுக்கரசர் சமகாலத்தவர். அந்நாளில் திருநாவுக்கரசரின் சிவத்தொண்டினை அறிந்து அவர்பால் பக்தி கொண்டார். அதனால் திருநாவுக்கரசர் பெயரால் மக்களுக்கு அன்னம் படைத்தல், சத்திரம் அமைத்தல், நீர் கொடுத்தல் போன்ற பணிகளை செய்து வந்தார். ஒருமுறை திருநாவுக்கரசர் அப்பூதியடிகள் வசித்த ஊருக்குச் சென்றபோது அங்கு தன்னுடைய பெயரால் தர்மங்கள் நடப்பதைக் கண்டு வியந்தார். அப்பூதியடிகளார் பற்றி கேள்வி பெற்று அவர் இல்லம் சென்றார் திருநாவுக்கரசர். அப்பூதியடிகளை சந்தித்த திருநாவுக்கரசர், ஏன் உங்கள் பெயரில் தர்மச் செயல்களை செய்யாமல் திருநாவுக்கரசரின் பெயரில் செய்கின்றீர்கள் என்று வினவினார். அதற்கு அப்பூதியடிகள் திருநாவுக்கரசர் சமண சமயத்தில் பெரும் துறவியாயிருந்ததையும் சிவனருளால் அச்சமயம் விட்டு சைவ மதமேற்று தொண்டுகள் புரிந்து வருவதையும் எடுத்துரைத்தார். இறைவனின் மீது அன்பு கொள்வதை விடவும் அவனுடைய அடியார்கள் மேல் அன்பு கொள்ளுதல் மேலும் சிறப்பானது என்று எடுத்துரைத்தார். அதன் பின்பு தானே திருநாவுக்கரசர் என்று தன்னை வெளிப்படுத்தினார் திருநாவுக்கரசர். திருநாவுக்கரசரே தன்னுடைய இல்லம் வந்திருப்பதை அறிந்து மகிழ்ந்த அப்பூதியடிகள் உணவு உண்ண அழைத்தார். வாழை இலையை அடுக்கச் சென்ற அப்பூதியடிகள் மகன் பாம்பு தீண்டி இறந்தார். திருநாவுக்கரசர் வந்திருக்கும் போது மகன் இறந்து போனதால் அதை கூறி திருநாவுக்கரசரை உணவு உண்ண தடை செய்துவிடக் கூடாதென அப்பூதி அடிகளும் அவரது மனைவியும் துயரத்தினை மறைத்து உணவிட்டனர். ஆனால் திருநாவுக்கரசர் தன்னுடன் அப்பூதியடிகளின் மகனையும் உணவருந்து அழைத்து வர கோரிக்கை வைத்தார். அப்பூதியடிகள் தன்னுடைய மகன் பாம்பு தீண்டி இறந்ததை தெரிவித்தார். எல்லாம் இறைவனின் திருவிளையாடல் என பாடல் பாடி அப்பூதியடிகள் மகனை உயிர்ப்பித்தார்.